இன்றி பூமி சுழலாது, பெண்களின்றி இப்பூ உலகம் இயங்காது என்ற வரிகளை முன்வைத்து அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது தலைப்பிற்குள் செல்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். ஒரு ஆண் கல்வி கற்றால் அது குடும்பத்திற்கு மட்டும் பயன் தரும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் குடும்பம் நாட்டிற்கும் பயன் தரும். பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்றீரோ, மண்ணுக்கு கேடாய் மதித்தீரோ பெண்ணினத்தை, பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வரல் முயற்கொம்பே என்ற பாரதிதாசனின் பெண்ணுரிமை உணர்ச்சி வரிகள் நாட்டின் பெண் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமைந்தது. எது பெண் சுதந்திரம்? உலகில் ஒவ்வொரு நாட்டிலும் பெண்களுக்கு உள்ள சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் அந்நாட்டின் மனித உரிமை எந்த அளவிற்கு மதிக்கப்படுகிறது என்பதை அளவுகோலாக வைத்துள்ளனர். இந்தியாவில் தேசிய விடுதலை இயக்கத்தில் பெண்கள் துணிந்து பங்கேற்ற பிறகுதான் தங்களுடைய சமூக கௌரவத்தை பற்றி ஆழமாக சிந்திக்கவே தொடங்கினர். இதற்கு ராஜாராம் மோகன் ராய் தொடங்கி காந்தி, அம்பேத்கர், மகாராஷ்டிராவின் பூலே, கேரளாவில் நாராயணகுரு, ஆந்திராவில் வீரசேஷாங்க பந்துலு, பசுவையா, கர்நாடகத்தில் சித்தராமையா, தமிழகத்தில் ஈவே ராமசாமி, பாரதியார், பாரதிதாசன், திருவிக்கா குறிப்பிடத்தக்கவர்களாவர். விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர், விடுதலை என்பீர், கருணை வெள்ளம் என்பீர். பெண்ணுக்கு விடுதலை நீரில்லை என்றால் பின் இந்த உலகினிலே வாழ்வில்லை என்று, பெண்ணுக்கு சுதந்திர வாழ்வு இல்லை என்றால் இந்த உலகில் மனிதனுக்கு வாழ்வில்லை என அன்றே பாரதி எச்சரித்துள்ளான். வரலாற்று காலம் முதல் பெண்கள் போகப் பொருளாகவும் அடிமைகளாகவும் உரிமையற்றவர்களாகவும் வாழ பழக்கப்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் இருந்து படிப்படியாக மீண்ட நிலையே இந்நிகழ்வின் பின்னணிக்கு அடிப்படையாக உள்ளது. 1789 ஜூன் 14ஆம் தேதி சுதந்திரத்துவம், சமத்துவம், பிரதிநிதித்துவம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து நடந்த பிரெஞ்சு புரட்சியின் போது பாரிஸில் பெண்கள் போர்க்கொடி தூக்கினர். ஆணுக்கு நிகராக பெண்களுக்கு சமுதாயத்தில் உரிமைகள் வேண்டும் என குரல் கொடுக்க ஆரம்பித்தனர். அதில் பணிக்கேற்ற ஊதியம், 8 மணி நேர வேலை, வாக்குரிமை, அடிமைகளாக நடத்தப்படுவதிலிருந்து பெண்களுக்கு விடுதலை போன்றவை முன்வைக்கப்பட்டு கிளர்ச்சிகள் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானம் செய்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக மன்னன் வாக்குறுதி அளித்தான். ஆனால் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போகவே அவர் பதவி இழந்தார். இதனால் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பெண்களும் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இக்காலகட்டத்தில் இத்தாலியிலும் தங்களுக்கு வாக்குரிமை கேட்டு பெண்கள் போராடினர். கிரீஸ் நாட்டில் விசிஷ்டா என்பவரின் தலைமையில் டென்மார்க், ஜெர்மன் ஆகிய நாடுகளில் பெண் பிரதிநிதிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்ட போது ஆளும் வர்க்கம் அசைந்து கொடுக்க தொடங்கியது. பிரான்ஸ் நாட்டில் புரூஸ்லியனில் இரண்டாவது குடியரசை நிறுவிய லூயிஸ் பிளாங்க் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கவும் அரசவை ஆலோசனை குழுக்களில் இடமளிக்கவும் ஒப்புதல் அளித்தார். அந்த நாள் மார்ச் 8, 1848 ஆகும். உலக பெண்களின் போராட்டங்களுக்கு வெற்றி கிடைத்த அந்த நாளே மகளிர் தினமாக அமைய அடிப்படை வித்தாக அமைந்தது. இந்தியாவில் இந்திய பெண்கள் திருமணம் ஆகும் வரை தந்தை சொல் கேட்கின்றவர்களாகவும், திருமணத்திற்கு பின் கணவனுக்கு அடிமையாகவும், கணவன் இறந்த பிறகு மூத்த மகனின் கட்டளைக்கு அடங்கி நடப்பவர்களாகவும் பேதமைப்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அனைத்து நாடுகளிலும் சராசரி பெண் என்று அடையாளம் காண முடியும். ஆனால் இந்திய நாட்டில் மட்டும்தான் சராசரி பெண் என்று கோடிட்டு காட்ட முடியாது. இங்கு மட்டும்தான் மேட்டுக்குடி பெண்களும் ஆளுகை செய்கிற பெண்களும் இருக்க, வயலோர வாய்க்காலோரம் என படிப்பறிவில்லா அடிப்படை தேவைகள் கூட கிடைக்கப்பெறாத பெண்களும் இருக்கின்றார்கள். ஆண் பெண் பற்றி கருத்துக்கள் மாறி மாறி வந்திருக்கின்றன. ஒரு நேர்கோட்டில் நாம் முன்னே இருக்கிறோம் என்பது தவறு. ஒரு வளையத்தில் நாம் எங்கோ இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம் என்பதில்தான் நமது வாதம் முடிவாகாமல் இருக்கிறது. மாற வேண்டும். நமது சமுதாய கட்டமைப்பு பெண்களை இரண்டாம் நிலையில்தான் வைத்து உள்ளது. நாம் பெண் விடுதலை பற்றி என்னதான் பேசினாலும், பெண்கள் எல்லா துறைகளிலும் வளர்ந்து வந்தாலும் இன்று அடிப்படை தேவைகள் கூட இல்லாத பெண்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். காந்தி இந்திய பெரும்பான்மை கிராமங்களையே கொண்டுள்ளன என்றார். இந்திய நாட்டின் வளர்ச்சி கிராமங்களுடைய வளர்ச்சியை பொறுத்தே அமையும். கிராமங்களின் வளர்ச்சி அங்கிருக்கும் பெண்களுடைய வளர்ச்சி பொறுத்தே அமையும். தொடரும் கலர் நிலம். நகர்ப்புற பெண்கள் சிந்தனையாலும் தொழிலாலும் பொருளாதாரத்தாலும் முன்னடைவு அடைந்திருந்தாலும் கிராமப்புற பெண்கள் இன்னும் நலிந்த நிலையில்தான் உள்ளனர். கல்வியில்லா பெண்கள் கலர் நிலம், கல்வியை உடைய பெண்கள் திருத்திய கழனி என்ற பாரதிதாசனின் எண்ணத்திற்கேற்ப பெண்களுக்கு கல்வி, பேச்சு மற்றும் அடிப்படை உரிமைகள் என முழுமையாக கிடைக்கப் பெறுகிறதோ அன்றுதான் நம் நாடு முன்னேற்ற பாதையில் வீறு நடை போடும். உறுதியேற்போம். விதைகளை காப்பாற்றி செடிகளை பிறப்பிக்க நிலம்தான் அடிக்கடி கொத்தி கிளறப்படுகின்றன. அதுபோலதான் பெண் இனமும் அவள் சிறைப்பட்டதும் சிம்மாசனத்தில் அமர்வதும் இந்திய வரலாற்றில் மாறி மாறி நிகழ்கின்றன. பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுவதற்கே என்ற பாடலுக்கேற்ப பெண்கள் அறியாமை என்ற இருளில் இருந்து விடுபட்டு கல்வியறிவு பெற்று சுதந்திரம் அடைந்து ஆண்களுக்கு நிகராக உரிமை பெறவும், பாலியல் கொடுமைகள் நீங்கி பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வாழ உறுதியேற்போம். பெண்ணே, உன்னை மதிப்பவர்களுக்கு மலராயிரு, உன்னை மிதிப்பவர்களுக்கு முள்ளாயிரு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.